மக்களே, இது வரைக்கும் நம்ம நிறைய one twenty five C C bike பார்த்துருக்கோம். ஃபுல்லி ஃபேமிலி பைக், அதாவது கம்யூட்டர் பைக்ஸ் பார்த்துருக்கோம், ஸ்போர்ட்ஸ் கம்யூட்டர்ஸ் பார்த்துருக்கோம், Raider one twenty five, Xtreme one twenty five, C B one twenty five, அதாவது ஹார்னெட்டில் போட்டிருந்தாங்களா Hornet C B one twenty five, இந்த மாதிரி நிறைய பைக்ஸ் பார்த்தோம். ஒன்று ஃபுல்லி ஃபேமிலி கம்யூட்டராக இருக்கும், இல்லைனா ஸ்போர்ட்ஸ் கம் கம்யூட்டராக இருக்கும், அதில் ஃபீச்சர்ஸும் இருக்கும். பட் நான் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வந்திருக்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்கை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு one twenty five C C bike. அப்படி என்ன பைக் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா ஹீரோவோட கிளாமர் எக்ஸ் தான். எக்ஸ்னா என்ன, இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிலாம் இந்த ஃபீச்சர்ஸ் கொடுக்க சான்ஸே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இதில் ஹீரோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு நேம் வந்து ஏராடெக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நிறைய ஃபீச்சர்ஸை பேக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாமர் எக்ஸை பற்றி நிறைய பேர் ரிவ்யூ பண்ண சொல்லியிருந்தீங்க. அட்லாஸ்ட் இந்த பைக் நம்ம கூட இருக்குது. இந்த பைக் எப்படி இருக்குது, இந்த பைக் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க மக்களே. நம்ம கூட கிளாமர் எக்ஸ்ன்ற மாடல் இருக்குது. இந்த கிளாமர்ன்ற மாடல் வந்து ஹீரோவில் ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ பல பரிமாணங்களை தாண்டி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்கிரேட்ஸை வந்து அச்சீவ் பண்ணி இப்போ நம்ம கூட கிளாமர் எக்ஸ்ன்னு சொல்லி இந்த பைக்கை ஹீரோ ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிளாமர் எக்ஸில் என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபீச்சரிஸ்டிக்கான ஃபேமிலி கம்யூட்டர் பைக் அப்படின்றது நான் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட். அது எதனால் கொடுக்குறேன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹெட்லாம்ப். இந்த ஹெட்லாம்ப் வந்து இப்போ நியூ ஜென் ஹீரோவோட கம்யூட்டர்ஸ் எல்லாத்துலேயும் பார்க்க முடியும். அந்த ஹெட்லாம்ப் தான். பேஷன் சீரீஸ்லையும் பார்த்துருப்பீங்க இதே மாதிரி ஹெட்லாம்ப். அந்த ஹெட்லாம்பை கொஞ்சம் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த ஹச்சை ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. இந்த டிஆர்எல் நீங்கள் ஆன் பண்ணியிருக்கும் போதே பார்க்கலாம், இங்கே டிஆர்எல் க்ளோ ஆகுது. அண்ட் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் தான், ஃபுல் எல்இடி தான். அண்ட் இன்னொரு விஷயம், இண்டிகேட்டரும் எல்இடி இண்டிகேட்டர் தான் கொடுக்குறாங்க. அண்ட் இதில் அசார் லைட்ஸும் இருக்குது. நாலு இண்டிகேட்டரும் ஒரே டைமில் க்ளோ ஆகும். நிறைய ஸ்போர்ட்ஸ் பைக்கில் பார்த்துருப்போம், அது இந்த பைக்கில் கொண்டு வந்திருக்காங்க. த்ரோ பார்த்தோம் அப்படின்னா டீசெண்டான த்ரோ இருக்குது. ஹைபீம் போட்டாலும் ஓரளவுக்கு அந்த பாஸ் பண்ணுறோன்றது ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் இன்டென்சிட்டியும் டீசென்ட். அண்ட் சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் நான் ஸ்பெஷலாக பார்த்தேன் இந்த பைக்கில். ஏன்னா ஒரு ரொம்ப ரஃப்பான ரோடு, அந்த ரஃப்பான ரோட்டில் நம்ம ரைட் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்ஷ்னஸ் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த சஸ்பென்ஷன் வந்து அந்த சாஃப்ட் ரேஞ்சில் இருந்துச்சு அந்த ரோடு எல்லாத்தையும். ஸோ அந்த ரோடு வந்து எப்படின்னா கொஞ்சம் மண்ணாகவும் ஜல்லியாகவும் இருந்துச்சு, ரொம்ப ஸ்லிப்பரி ரோட்ஸ் தான் அது. பட் அதுலேயும் வந்து அந்த கம்ஃபர்ட் ரேஞ்சை வந்து நான் ஃபீல் பண்ணேன் சஸ்பென்ஷன் மூலியமாக. ஸோ அதனால் இந்த சஸ்பென்ஷன் வந்து அந்த ஃபேமிலி ஃபோக்கஸ்டாக இருக்குது. இப்போ மூணு பேர் ஃபேமிலியாக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றக்காண்டி பின்னா ட்வின் ஷாக்கரும் ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோப்பிங் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பைக்கில் இந்த சைஸில் தான் ஃபோர்க் இருக்கும். பட் கம்ஃபர்ட்னு பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஃப்ரண்ட் ஃபெண்டர் ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் பாடி கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி எல்லாமே பிளாக் ஃபினிஷ் தான். பட் இன்னொரு கூலான விஷயம், இந்த ஃபெண்டர் வந்து ஃபுல்லாக பின்னாடி டயர் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதனால் உள்ள சேர் அடிக்காது, ப்ராக்டிக்கல். ஃப்ரண்ட் டயர்ஸ் வந்து eighty bar hundred eighteen inches wheels வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அலாய் வீல்ஸை பற்றி சொல்லணும்னா it's stylish and light வெயிட்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்போக்கோட அந்த வெயிட் நீங்கள் பார்க்கலாம், கம்மியாக தான் இருக்குது. அந்த ஸ்போக்கோட ஸ்டைல் வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்குது. இந்த பைக்கோட டிசைன் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டில் டிஸ்க் வந்துருது, ரெண்டு வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குது, drum and disc. But A B S miss ஆகுது. இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்து அந்த ஏபிஎஸ்ன்னு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கலாம். ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டே வந்து மேண்டட்ரி ஆக்கிட்டாங்க, அதை நெக்ஸ்ட் அப்டேட் ஆயிரும் கண்டிப்பாக. பட் இந்த அப்டேட்டில் வந்து அந்த ஏபிஎஸ் லோட் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் என் கருத்து. ஓவராலாக வந்து இந்த இடத்துல ஸ்பெஷலாக பார்க்குறது ஹெட்லாம்ப் எல்இடியாக கொடுத்தது, இண்டிகேட்டரும் எல்இடியாக கொடுத்தது நல்ல விஷயம். அண்ட் இந்த டேங்கோட சைட் கவுல் ஃபீல் வந்து நல்லா ஒரு பாக்ஸியாக இருக்கனால அந்த ஸ்டைலிஷ் ஃபீல் கிடைக்குதுன்னு சொல்லலாம். கிளாமர் எக்ஸோட பேட்ச் வந்துடுது. இங்கே நார்மலான பிளாஸ்டிக் தான் ஃபில் பண்ணியிருக்காங்க, அது லைட்டாக ஷேக்கும் ஆகுது. ஓகே, டேங்க் கெப்பாசிட்டி வந்து பத்து லிட்ரு, சென்டர் டேங்க் மட்டும் மெட்டலு. ஓகே, ஒரு சில விஷயங்களை ரீடிஃபைன் பண்ண தான் செஞ்சுருக்காங்க, அதை வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ரப்பர் ஃபுட் பெக்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலாக கம்யூட்டர் பைக்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பிரேக் அந்த ராட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், ஃபுட் பெக்ஸ்லாம் ரப்பர் தான். ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குது, ஒரு சில விஷயங்கள் ஓவர் அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்றதான் என் கருத்து. எக்ஸாஸ்ட் வந்து அந்த டிப்பிக்கல் கிளாமரில் இருக்க மாதிரி எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ட்ரம் தான், பின்னாடி டிஸ்க் கிடையாது. ரியர் டயர்ஸ் வந்து hundred bar eighty section wheels, eighteen inches alloy wheel கொடுத்துருக்காங்க. இப்போ டெய்லைட் வந்து ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் அந்த ஹெச் ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க, ஹீரோ அப்படின்ற அந்த பிராண்டிங்கை ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்இடியாக கொடுத்துருக்காங்க. இந்த ரியர் ஃபெண்டர் வந்து நல்லா லென்த்தாக இருக்குது. ஓகே, நம்பர் பிளேட் லைட் வந்து ஹாலோஜன் பல்பில் கொடுத்துருக்காங்க. ஓகே, எனிவேஸ் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க ஃபெண்டரோட எக்ஸ்டென்ஷனும் இந்த ஃபெண்டரோட எக்ஸ்டென்ஷனும் வந்து நல்லா லென்த்தாக இருக்குது. அதனால் இந்த பைக்கில் பின்னாடி உட்காரவங்க மேலேயும் அவ்வளோ சீக்கிரம் சகதி அடிக்காது, இன்ஜின் ஏரியாக்குள்ளேயும் அவ்வளோ சீக்கிரம் சகதி வராது அப்படின்றத கருத்து. ஓகே, இதை தாண்டி இதில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா சீட்ஸ் தான். சீட்ஸ்னால லென்த்தான சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. வித்து டீசெண்டாக இருக்குது, பட் சேடலோட ஹைட் ரொம்ப கிடையாது. இது வந்து கம்யூட்டர் பைக் தான், அதனால கம்ப்ளீட்லி ஃபேமிலி ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி இந்த சீட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு பேர் இருக்க ஃபேமிலிக்கு நல்ல சீட்டாக இருக்கும். மூணு பேர் அப்படின்னா ரெண்டு அடல்ட் ஒரு கிட்டுக்கு இந்த பைக்கில் ஸ்பேஸ் டீசெண்டாக இருக்கும். லேடிஸ் ஃபுட் ஸ்டெப்பர் ஸ்டாக்லேயே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஓகே, அது போக பிள்ளைனுக்கு இண்டிவிஜுவல் ஃபுட் பெக்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாமரில் இன்னொரு விஷயம் என்னன்னா யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இருக்குது. இதில் இந்த சீட்டை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பாருங்க, நம்ம பவுச் டேங்க் பவுச் போடுவோம். இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு மழை வருது, டேங்க் பவுச் இல்லை, எங்கே வைப்பீங்க உங்கள் ஃபோனை? இங்கே நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் மொபைலு, ஏர்பட்ஸு, வேலட் இதெல்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு சேஃப்டி ஸ்பேஸ், ஒரு யூட்டிலிட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நல்லா க்ளோஸ் பண்ணுற மாதிரி டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. இது பேரே வந்து டூல்ஸ் பாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நீங்கள் டூல்ஸையும் வச்சுக்கலாம், உங்களுக்கு தேவையான யூட்டிலிட்டிஸையும் வச்சுக்கலாம். இது ஒரு ஸ்பெஷலான விஷயம். இந்த செக்மெண்ட்டில் எந்த பைக்லையும் இந்த மாதிரி பாக்ஸ் இண்டிவிஜுவலாக கிடையாது. இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த சீட் வந்து நல்லா இருக்குது. கம்ஃபர்ட்னு பார்த்தோன்னா ஃபோமோட கம்ஃபர்ட் டீசென்ட், ரெக்ஸின் வந்து சாஃப்டாக இருக்குது. ஃபோம் வந்து பில்லியன் சைடு வரும்போது கூட ஒரு பிட் பாயிண்ட் ஹார்டு தான், பட் ரொம்ப ஹார்டு கிடையாது. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்குக்கு எப்படி கொடுக்கணுமோ அது நம்ம டிசைன் பண்ணியிருக்காங்க. சீட்ஸ் ப்ராக்டிக்கலாக இருக்குது, யூட்டிலிட்டி பாக்ஸ் ப்ராக்டிக்கலாக இருக்குது, அந்த ஃபுட் ஸ்டெப்லாம் ப்ராக்டிக்கலாக இருக்குது, அண்ட் அந்த கிராப் ஹேண்டில், அலுமினியம் கிராப் ஹேண்டில் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லலாம். வைடராக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு அட்வான்டேஜ்னா ஒன் சைடில் லேடிஸ் உட்காரும் போது அவங்க எந்த சைடுனாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வைடாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் அந்த வைட்னஸ். ஸோ அதனால் இதெல்லாமே ப்ராக்டிக்கல் ஃபோக்கஸ்லாம் வருது. அந்த அட்வான்ஸ்டு அப்படின்னு சொன்னேன்ல, அது என்னன்னு பார்ப்போம். ஃபீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு பேக்கேஜ் நேம் கொடுக்குறாங்க, எராடெக் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பேர் என்னன்னா advanced electronic ride assist technology. அதுக்குள்ள ஒரு சில ஃபீச்சர்ஸ் வருது. First ride by wire throttle. One twenty five சிசியில் இந்த விஷயத்த கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம், இது வரும்னு எதிர்பார்த்துருக்கவும் மாட்டோம். அப்படி ஒரு விஷயம் அந்த ride by wire throttle. Okay, kill switch integrated self start, இது கூட ஓகே, இதெல்லாம் தேவைப்படும், நெசசரியான ஒன்று. ஏன்னா இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் எல்லாத்துலேயும் பார்க்குறோம். ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்லேருந்தே நம்ம இதை பார்க்குறோம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்காங்க, இது தேவைப்படுற ஒன்று தான். ஹசார்ட் லேம்ப்ஸ் சேஃப்டி தான். ஸோ அதனால் ஓகே. இதில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் பெருசாக யாரும் க்ரூஸ் ஆக்டிவேட் பண்ணி லாங் டிரைவ்ஸ் போக போகிறது கிடையாது. ஸோ அதனால் இந்த க்ரூஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சராக வந்து ஹீரோ லோட் பண்ணியிருக்காங்க இந்த பேக்கேஜ்குள்ளே. அண்ட் அதே மாதிரி இந்த ரைட் பை த்ராட்டிலும் ஸ்போர்ட்ஸ் பைக்கில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ட்ராக் பர்ஃபார்மன்ஸ்க்கு, நமக்கு இமீடியட் பர்ஃபார்மன்ஸ்க்கு கிறிஸ்பான ரெஸ்பான்ஸ் இருக்கணுன்றக்காண்டி தான் அந்த ரைட் பை த்ராட்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம். பட் இந்த கேட்டகரி ஆஃப் பைக்ஸுக்கு இது தேவையா அப்படின்னு பார்க்கும்போது இது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் மாதிரி தான் இருக்குது. அண்ட் மூணு மோட்ஸ் இருக்குது. மூணு மோடில் first mode eco. Eco mode வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு map. And next road mode and power mode. மூணு மோட்லேயும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஈகோவில் வந்து நல்ல மைலேஜ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி ரோட் மோடில் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க, பவரும் சரி மைலேஜும் சரி. ஆனால் அதே பவர்னு வந்துட்டோம்னா உங்களுக்கு நீங்கள் சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா த்ராட்டில் ட்விஸ்ட் பண்ணி போகலாம். ஆனால் அதில் வந்து ஸ்லைட் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் வந்து ரைட் பண்ணும்போது ஃபீல் பண்ணுவீங்க. எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம லேட்டரான் பார்ப்போம். அண்ட் ஹீரோ பைக்கில் for the first time C type charging port வந்து கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். இது வரைக்கும் நம்ம வந்து நார்மல் ஏ டைப் தான் பார்த்துருப்போம், பட் இதில் சி டைப் கொடுத்துருக்காங்க. இப்போ சார்ஜிங் அப்படின்றது வந்து நெசசரின்னு ஆயிடுச்சு, எல்லா பைக்லேயும் வந்துருது. ஓகே, அதனால் சி அப்கிரேட் பண்ணது நல்ல விஷயம். ஆனால் அதே மாதிரி மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மேக்னெட்டிக் ரீடிஃபைன்டு அப்படின்னு சொல்லி ஒரு கலர் எல்சிடி யூஸ் பண்ணியிருக்காங்க. சுற்றி இண்டிகேஷன்ஸ்லாம் வந்துடுது. இது மோடு பவர், ஈகோ, ரோடு, மூணு மோட். கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், அது பக்கத்தில் அந்த கியர் சிம்பிள் வருது பாருங்க, நல்லா இருக்குது அந்த டீட்டெயிலிங். டைமு, மேலே வந்து டாக்கோமீட்டர்ஸ், அந்த சைட் ஃபியூல் கேஜ் லெவலு, கீழே வந்து ரியல் டைம் மைலேஜ் காமிக்குது. அண்ட் உங்களுக்கு average fuel efficiency, range, distance to empty and date and உங்களுக்கு வந்து கிளாக், ஓடோ, ட்ரிப் ஏ, ட்ரிப் ஏல வந்து average fuel efficiency, trip B distance, trip பியில் average fuel efficiency, kilometre per hour. Okay, and long press பண்ணோம் அப்படின்னா ஐ த்ரீ எஸ் உங்களுக்கு ஆன் ஆகும். I three S on off இங்கே வச்சுக்கலாம். இண்டிவிஜுவல் சுவிச்சஸ் கொடுக்கல, ஏன்னா கில் சுவிட்ச் இன்டெகிரேட் கொடுத்துட்டனால உங்களுக்கு ஐ த்ரீ எஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.
I three S off, I three S on, long press பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஃபியூல் எஃபிஷியண்ட்டாக இருக்கணுன்றக்காண்டி இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்துடுது உங்களுக்கு. ஸோ அதனால் இது இப்போதைக்கு காம்படிட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் தான். கிளாமர் எக்ஸோட இன்ஜினில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கிக்கர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய பேர் நிறைய ஒன் டுவெண்ட்டி சிசி பைக்கில் கேட்குறீங்க, நான் கூட ஒரு கிக்கர் கொடுக்கலாம்ல அப்படின்னு கிக்கர் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு கிக்கரோட இருக்க பைக் வேணும்னா நீங்கள் அந்த பைக் செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து ஸ்பிரிண்ட் இபிடி அப்படின்னு சொல்லி இது ஹீரோவோட டெக்னாலஜி, இன்ஜின் பேலன்ஸ் டெக்குன்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நிறைய ஹீரோ பைக்ஸில் பார்க்குறோம், அதே டெக்னாலஜி தான் இதில் லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ரீடிஃபைன்டுன்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் கிளஸ்டரில், அந்த விஷயத்தை இங்கே பார்க்க முடியுது. இன்ஜின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நார்மல் ஹீரோ பைக்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த இன்ஜினோட நோட்டு, அந்த லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸு, அந்த மேப்பு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன் டுவெண்ட்டி சிசியில் கொஞ்சம் அக்ரஸிவ் ரேஞ்சில் தான் இருக்குது. அதாவது கம்யூட்டர் பைக் செக்மெண்ட்டில் சொல்கிறேன். One twenty four C C air cooled single cylinder, eleven point four B H P, ten point five N M torque, five speed gear box use பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் வந்து Honda Shine S P one twenty five, அது ten point eight to eleven B H P produce பண்ணுது. Raider one twenty five eleven point two B H P produce பண்ணுது. இந்த செக்மெண்ட்லேயே அதிகமான பவர், அதாவது பாயிண்ட் டிஃபரன்ஸ் இருக்க ஒரு இன்ஜின் அப்படின்னு சொல்லி இந்த இன்ஜினை சொல்லலாம். அதே மாதிரி fuel efficiency sixty plus claim பண்ணுறாங்க. உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும் பைக் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிளாமரை செக் பண்ணி பாருங்க. அறுபது வரைக்கும் எடுக்க சான்ஸ் இருக்குது. அது வந்து it depends upon riding condition. So இந்த இடத்துல இந்த ஏரா டெக்னாலஜியை பற்றி பேசணும் நான். இந்த ரைட் பை த்ராட்டிலும் இந்த க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்து இந்த பைக்கில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் தான். நமக்கு ஹசார்ட் லேம்ப்ஸ் தேவைப்படுற ஒரு விஷயம், கில் சுவிட்ச் இன்டகிரேட்டட் செல்ஃப்ஸாக தேவைப்படுற விஷயம், சி ஃபாஸ்ட் சார்ஜிங் போர்ட்டு அட்வான்ஸ்டாக இருக்குது, ஓகே. ஆனால் அதே மாதிரி மோட்ஸு மோட்ஸும் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் தான். Because one twenty சிசியில் மோட்ஸ் வந்து நெசசரி கிடையாது, நீடட் கிடையாது. இப்போ நம்ம அப்பாச்சி ஒன் சிக்ஸில் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ண பைக்கு. ஸோ அதனால அந்த ஃபீச்சர் வந்து அட்ராக்ட் பண்ணுது. இந்த பைக் வந்து மேக்ஸிமம் பட்ஜெட் பீப்புள் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அவங்க வாங்கி ஓட்டும் போது செலவுலாம் கம்மியாக வரணுன்றதுனால தான் இந்த மாதிரி பைக்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதுலேயும் நம்ம எவ்வளோ ஃபீச்சர்ஸை லோட் பண்ணோம் அப்படின்னா அது வாங்குறவங்களுக்கு லாங் டேர்ம் யூஸ் பண்ணும்போது அது அவங்களோட காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்பை அதிகப்படுத்தும் அப்படின்றதான் என் கருத்து. பட் இந்த ரைட் பை த்ராட்டில் அவ்வளோ சீக்கிரம் போயிருமானீங்கன்னா அது கிடையாது. இந்த ஃபீச்சர்ஸில் வந்து ஐம்பது பர்சன்ட் ப்ரோஸும் இருக்குது, ஐம்பது பர்சன்ட் கானும் இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுமா? உங்களால் காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் அதிகமாக இருந்தாலும் மேனேஜ் பண்ணிட முடியுமா? காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் அப்படின்னா உங்களோட சர்வீஸ் காஸ்ட்டை பற்றி தான் சொல்கிறேன். ஸ்பேர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு காஸ்ட் வரும், அதை தான் சொல்கிறேன். அதை உங்களால் மேனேஜ் பண்ணிட முடியும்னா இந்த மாதிரி பைக்ஸ் போங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் ஃபீச்சர்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி பைக்ஸை ப்ரிஃபர் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீச்சர்ஸ் அதிகமாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து அந்த டியூரபிலிட்டி ரேஞ்சும் ஒரு சைடு இருந்தாலும், ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு அது கூட வரும். இதுதான் என் கருத்து. மகளே, கிளாமர் எக்ஸ் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ளாட்டான சீட் தான், லோவான சேட்டலைட் தான். ஓகே, நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபீட்டு கால்லாம் ஈஸியாக எடுத்து போட்டுடலாம். Because commuter bike இல்லையா, வெயிட்டும் லைட் வெயிட் தான், அதனால் ஈஸியாக எல்லாராலையும் ஓட்ட முடியும். நீங்கள் ஃபைவ் ஃபீட் இருக்கீங்கனாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஷார்ட்டாக தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். Because seat வந்து ரொம்ப ஹைட்டு கிடையாது. நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபீட்டு மட்டும் நல்லா தான் மடங்கியிருக்கு. ஃபுட் பெக்ஸ் வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஹேண்டில் பார் வந்து நல்லா மேலே இருக்குது, ஆனால் அதே மாதிரி நம்மளை பார்த்து தான் இருக்குது. அது டுவர்ட்ஸ் the rider அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி உட்காந்தீங்கன்னா லீன் லெவல் பெருசாக இல்லை, பட் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா ஒரு பாயிண்ட் லீன் இருக்குது. அதாவது லைட்டாக சாஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்குது, ரொம்ப இல்லை.
ஸோ இது வந்து டீசென்ட் தான். இருந்தாலும் எனக்கு என்னென்னா ஹேண்டில் பாரை இவ்வளோ தூரம் ரைஸ் பண்ணி நம்மளை பார்த்தா இருக்குது ஹேண்டில் பார், அப்படி இருந்துமே ஒரு பாயிண்ட் லீன் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, நார்மல் பைக்கோட கிடையாது. ஒரு பாயிண்ட் மட்டும் லைட்டாக நீங்கள் குனிஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குன்னா எப்படி இருக்கும், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு கீழே இருக்கீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதான் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் டே பண்ணி பார்த்து முடிவு பண்ணுங்கள். வெயிட்டு லைட் வெயிட் தான், ஹைட் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி ரைட் பண்ணுறதுக்கும் பெட்டராக இருக்குது. அந்த ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்கை பெட்டராக இருக்கிற மாதிரி ஹேண்டில் பாரு, ஃபுட் பெக்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு day to day daily commute பண்ணுறதுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் போவேன், ஐம்பது கிலோமீட்டர் போவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அறுபது கிலோமீட்டர் மைலேஜ் சொல்லியிருக்காங்க. ஒரு லிட்ரு நூற்றி ஒரு ரூபா. நூற்றி ஒரு ரூபாய்க்கு ஃபியூல் பண்ணீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் நீங்கள் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகலான்றாங்க. நான் கம்மியாகவே சொல்கிறேன், ஃபிஃப்டி ஃபைவ் வச்சுக்குவோம். ஃபிஃப்டி ஃபைவ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு நம்ம போகும்போது ஃபியூல் எஃபிஷியன்சி அண்ட் அதே மாதிரி ரைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
மக்களே, நம்ம கூட ஹீரோ கிளாமர் எக்ஸ் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த காக்பிட்டை பார்த்தோன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ஃபீல் கிடைக்குது. அதனால தான் ரெவ் பண்ணிட்டே இருக்கேன். Gear shifting is okay, clutch is soft. அந்த சின்ன ஸ்டிஃப்னஸ் அந்த கியர் ஷிஃப்டிங்கில் இருக்க தான் செய்யுது. பட் பழைய ஹீரோ பைக்ஸ் மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. Okay, power delivery linear power delivery தான், பவர் மோடில் தான் இருக்குது. மேக்ஸிமம் டென் தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும் புஷ் ஆகுது. ஓ, நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த மாதிரி ஹைவேஸில் வந்து நல்லா புல் பண்ணி ஓட்டலாம். பட் மைலேஜ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஹைவேஸில் தான் நீங்கள் க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் செட் பண்ணி ஓட்டணும். பட் இந்த பைக்ஸ் வச்சுருக்கோம் நிறைய பேர் அதிகமாக ஹைவேஸில் ஓட்ட போகிறதில்ல. ஸோ அதனால தான் இதை நான் சொன்னேன் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் அப்படின்னு சொல்லி. ஓகே, பட் அந்த ஃபைவ் தௌசண்ட் ஆர்பிஎம் மேலே எக்ஸாஸ்ட் நோட் வந்து கொஞ்சம் லவுடாக தான் இருக்குது. ஹீரோ பைக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபீல் பண்ண முடியல, கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் ரொம்ப பிடிச்ச பாட்டு எனக்கு இந்த பைக்கில். ஏன்னா சிட்டி ரைட்ஸ் பண்ணும்போது கம்ஃபர்ட், சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் தான் வேணும். ஸோ அது இந்த பைக்கில் நல்லா இருக்குது. ஹார்னுமே ஓகே, டீசெண்டாக இருக்குது. ரைட் பை வயர்னால் அந்த த்ராட்டில் வந்து கட் ஆஃப் ஆகணும். அது ஸ்லோ தான் கட் ஆஃப் ஆகுது, ஸ்லோ டவுன் ஆகி தான் ஆகுது. ரெஸ்பான்ஸ் குயிக்காக இருக்குது. பட் அந்த இப்போ நம்ம வந்து த்ராட்டில் கொடுத்துட்டு விட்றோம் அப்படின்னா அது வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. ஓகே, இது கம்ப்யூட்டர்னால அப்படி டியூன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Because sports பைக்ஸில் வந்து நம்ம த்ராட்டில் விட்டோன்னே டப்புன்னு கட்டாயி அப்படியே ஸ்டா ஓரளவுக்கு அது பிரேக்கிங்க்கும் ஹெல்ப் பண்ணும். எலக்ட்ரிக்ஸ் வந்து ரீஜென்ரேட்டிவ் பிரேக்ஸ் பார்க்குற மாதிரி அந்த ரைட் பை த்ராட்டில் அப்படி தான் இருக்கும். கிறிஸ்ப் பர்ஃபார்மன்ஸு, அதே மாதிரி த்ராட்டில் கட் ஆஃப்லாம் நல்லாயிருக்கும். கட் ஆஃப்னா அப்படியே மொத்தமாக இதாயிராது. நம்ம த்ராட்டில் விட்டோன்னே பர்ஃபார்மன்ஸ் அப்படியே ஸ்லோ டவுன் ஆரம்பிச்சிடும் இமீடியட்டாக.
பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா கனெக்டடாக இருக்குது இந்த பைக்கில். ஈக்குவல் வந்து அப்படியே ஃப்ளாட் ஆயிடுச்சுங்க. மொதல் இந்த மாதிரி இல்லை, அப்படியே ரோடு போவோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பட் அப்படியே பவர் போனோம் அப்படின்னா பவர் மோட்ஸில் வந்து, அதாவது இந்த ரைட் மோட்ஸில் பவர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்ல விஷயம். டிராஃபிக்ஸில் ஓட்டுறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. சிட்டி ரோட்ஸில் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி ரோட்டில் தான் இந்த ஹேண்டில் பார் அந்த ப்ரொப்போர்ஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம் ரைட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ரோட்ஸில் வந்து நம்ம அந்த ரோட் மோடில் ஓட்டுறதே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மாற்றி ஓட்டிக்கலாம். என்னன்னாலும் லெவன் ஹார்ஸ் பவர் தான். பட் வந்து நமக்கு அந்த மோட்ஸ்லாம் கொடுத்து ஒரு வித்தியாசமான ஃபீலை க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் இங்கே விஷயமா இருக்குது. ஓகே, பிரேக்ஸ் வந்து ஏபிஎஸ்ஸாக கொடுத்துருக்கலாம் அப்படின்றத என்னோட கருத்து. ட்ரம்மோட பைட்டிங் வந்து ஸ்லோ தான் பின்னாடி ரியர் பிரேக்ஸு. ஃப்ரண்ட்டு ஓகே நல்லா இருக்குது டிஸ்க்குனால. ரியர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் பிரேக் பண்ணுது. Because இந்த மாதிரி ஸ்லோ ஸ்டாப்பிங்க்கு ஹெல்ப் பண்ணும். அதுவும் த்ராட்டில் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஆஃப் அதை விட்டுட்டு தான் நீங்கள் பிரேக் பண்ணணும். நீங்கள் பிரேக் சில சில பேர் வந்து இந்த த்ராட்டில் கொடுத்துட்டே பிரேக் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா இதில் பெருசாக உங்கள் ஸ்டாப்பிங்கே இருக்காது, வெறும் ரியர் பிரேக்கில் மட்டும். அதே மாதிரி இதில் அமேசிங்கான விஷயம் என்னென்னா லோ அண்ட் டார்க்கு. மூணாவது கியரை போட்டு நம்ம வந்து டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் கூட ஓட்டலாம். இப்போ நான் மூணாவது கியரில் இருக்கேன், நீங்கள் பாருங்கள், கேஷுவலாக போகும். ஸோ அந்த லோ அண்ட் கேலிப்ரேஷன் அமேசிங்காக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டாவது விஷயம் அந்த பைக்கில் பிடிச்சது பாருங்கள், மூணாவது கியரில் ரெண்டாவது கியரில் போகிற மாதிரி போகிறோம். இந்த நிறைய பைக்ஸ் வந்து இந்த மூணாவது கியரில் இப்படி போகாது. இங்க பாருங்கள், அப்படியே கேஷுவலாக ரோல் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோட்டில் தான் நேற்று நான் ஓட்டினேன். ஓட்டும் போது தான் சஸ்பென்ஷனை பற்றி ஃபீல் பண்ணேன். இந்த அந்த கிராவலாக இருக்குது பாருங்கள், எதுவுமே தெரியல, ஈஸியாக ஈஸியாக டேக்கிள் அவுட் பண்ணி போயிடும் வெளியே, அவ்வளோதான். இப்போ நம்ம முன்னாடியே பார்த்து ஸ்டாப் பண்ணுறோன்னா ரியர் பிரேக்ஸ் ஓகே, இமீடியட்டாக பண்ணணுன்னா ஃப்ரண்ட் பிரேக்ஸ் தான். ஓகே, சிட்டி ரைட் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பைக். ஏன்னா வெயிட்டு ஹைட்டு மொதல் விஷயம், ரெண்டாவது ஹேண்ட்லிங்கு. ஸோ அந்த த்ராட்டில் மட்டும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பழகாது. ஏன்னா ரைட் பை த்ராட்டில்னால இந்த பைக்கில் எனக்கு தெரிஞ்சு ரைட் பை பதிலாக நம்ம வயர் த்ராட்டிலே போயிருக்கலாமோன்னு தோணுது ரைட் போகும்போது. இந்த ரைட் பண்ணி பார்க்கும்போது டெக்னாலஜி வைஸ் அட்வான்ஸ்டாக இருக்குது, ஃபைன். பட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான் கருத்து. இப்போ பாருங்கள், இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, டிராஃபிக்காகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து ஈஸியாக ஓட்ட முடியுது. அதனால் அந்த கிளைட் பண்ணி போக முடியாது. காரணம் வெயிட்டு, வெயிட் நல்லாயிருக்கு. அதே மாதிரி மைலேஜுமே வந்து பெட்டராக கொடுக்குது. ஒரு லிட்டர் தான் போட்டிருக்கோம், பட் ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டு இருக்கேன் நான். நேற்று நைட்லேருந்து ஓட்டிகிட்டு இருக்கேன் இந்த பைக்கை, நல்லாயிருக்கு. ஸோ இந்த பைக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா ஃபஸ்ட்டு லோ அண்ட் டார்க்கு, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ரெண்டாவது உங்களுக்கு சஸ்பென்ஷன், ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறதுக்கும் சரி, சிட்டி ரோட்டில் அதிகமாக ஓட்டுறதுக்கும் சரி, எந்த ரோட்னாலும் ஓட்டுறதுக்கு இந்த சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட். மூணாவது பர்ஃபார்மன்ஸ். If in case நீங்கள் சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த மூணு விஷயம் இந்த பைக்கில் நான் ஸ்பெஷலாக பார்த்தேன். இந்த மூணு விஷயம் ப்ராக்டிக்கல் ஃபோக்கஸ்டாக இருக்குது. இதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க.
மக்களே, புது கிளாமர் எக்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். இந்த பைக்கில் என்னென்ன ஸ்பெஷல், இந்த பைக் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத பற்றி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் பார்ப்போம். ரெண்டு வேரியன்ட் அவைலபிளாக இருக்குது. ட்ரம் வேரியண்டோட எக்ஷோரூம் ப்ரைஸ் எண்பத்தி மூணாயிரம் ரூபா. ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தோன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்குள்ள ட்ரம் வேரியன்ட் உங்களுக்கு கிடைக்கும். டிஸ்க் வேரியன்ட் போனால் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸ், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் கூட. ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அந்த பட்ஜெட் மார்க்கில் வருது. இங்கே அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த பட்ஜெட் மார்க்கில் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் அட்வான்டேஜ். ஓகே, ரெண்டாவது டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மூணாவது seating and practicality, utility box, seats, foot pegs எல்லாமே ப்ராக்டிகாலிட்டி ஃபோக்கஸ்டாக இருக்குது. நாலாவது மைலேஜ், இன்ஜின். ஸோ இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் ரீடிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மைலேஜும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஆனால் அதே மாதிரி இன்ஜினும் ரீடிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ப்ரோஸ். இப்போ நம்ம கான்குள்ள வருவோம். இது வந்து ஒரு லட்ச ரூபா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பைக். ஸோ அதில் வந்து நம்ம பிளாஸ்டிக்ஸை பற்றி நம்ம கானில் பேச முடியாது. Because அது வந்து ரொம்ப இதெல்லாம் இல்லை, டீசென்ட் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஃபீச்சர்ஸை மட்டும்தான் அகைன் நான் கான்குள்ள கொண்டு வரேன். ஃபிஃப்டி பர்சன்ட் கான்குள்ள கொண்டு வரேன். இந்த ride by throttle, cruise control, cruise கண்ட்ரோலாக completely added feature தான். இதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதே ரேர் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு feature. And ride mode, ride மோடும் கண்டிப்பாக இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. கில் சுவிட்ச் இன்டர் செல்ஃப் ஸ்டார்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அசாட் லேம்ஸையும் அவங்க யூஸ் பண்ணுறது டஃப் தான். இந்த யூஎஸ்பி போர்ட்டையும் அவங்க யூஸ் பண்ணுறது டஃப் தான். ரைட் பை த்ராட்டில் ஏன்னா அது இதை வச்சு தான் நம்ம ஆக்சிலேட் பண்ணுறோம். ஸோ இது வந்து நல்ல ஃபீச்சராக பார்க்கப்படுது. பட் காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்பில் மட்டும்தான் இது கானில் வரும். மிச்சப்படி இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஆடட் ஃபீச்சர் தான். இருந்தாலும் ஃபீச்சர்ஸை கொடுத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அவங்க கொடுக்கல. அதை ஒரு அட்வான்டேஜில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கணும். மிச்சப்படி காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது ஃபீச்சர்லி லோடட், ஆனால் அதே மாதிரி எஃபிஷியன்சியும் பெட்டராக இருக்குது. அதே மாதிரி பட்ஜெட்டும் கரெக்டான பட்ஜெட் தான். அதாவது அந்த கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டுக்கு என்ன பட்ஜெட் கொடுக்குமோ அது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட டைரக்ட் காம்படிட்டர் ஹோண்டாவோட எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். Because styling வைஸும் அப்படியே இருக்கும். So S P one twenty five ஹோண்டாவோட பைக்னால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஹீரோட பைக். ஸோ அதனால் நீங்கள் அந்த பைக் பார்க்குறேன்னா இந்த பைக்கும் பாருங்க, இந்த பைக் பார்க்கணும் அந்த பைக்கும் பாருங்க, பார்த்து முடிவு பண்ணுங்க. ஸோ அதான் எங்களோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியோட போகும்போது சேஃபாகவும் டிரைவ் பண்ணுங்க, ரெஸ்பான்சிபிளாகவும் டிரைவ் பண்ணுங்க.